ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் சோசியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிற எக் பாம்பு தான் செஞ்சு பார்க்க போகிறோம். இதுக்கு ஒருத்தர் வந்து எக் பாம்புன்னு பேர் வச்சுருந்தாரு. நாம் செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு. இதை வெட்டிட்டு காமிக்கிற பாருங்கள், அழகாக இருக்குது. இப்போ கட் பண்ணுறப்ப பார்த்தா எனக்கு பீஸாவை கட் பண்ணுற ஃபீலிங் வந்துச்சு. இதை சாப்பிட்டு பார்த்தேன், சாப்பிட்ற டேஸ்ட்டுமே லைட்டாக பீஸா டேஸ்ட்டு தான் வருது. அதனால் இதுக்கு நம்ம வந்து எக் பீஸான்னு பேர் வச்சுட்டு செஞ்சு பார்ப்போம். உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டு ரெசிபி இது. வெஜிடபிள்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சின்ன பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி வந்து ரொம்ப முட்டை மட்டும் இருந்தால் போதும், ரொம்ப அழகாக 2 நிமிஷத்தில் செஞ்சு சாப்பிட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இப்போ எடுத்து வச்சுருக்க பொருள் பாருங்கள். 2 முட்டையை உடச்சி வச்சுருக்கேன். ஒரு முட்டையை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். அந்த முட்டை மட்டும்தான் போதும், மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ வந்து இந்த வேக வச்சுருக்க முட்டை ஒன்று, இதோட வந்து வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு, மல்லித்தூள், இது மிளகா, பச்சை மிளகா, 2 முட்டை வச்சுருக்கேன். இவ்வளவு தான், வேறு எந்த பொருளும் வேண்டாம். இதை வச்சு ஒன்று முழுசாக சாப்பிட்டாலே ஃபுல்லாக சாப்பிட்ட மாதிரி இருக்குது. உங்களுக்கு வயிறு ஃபுல்லாகிடுது. அதனால தான் இதுக்கு வந்து எக் பீஸான்னு நான் பேர் வச்சுருக்கேன். பொருத்தம் தானே, நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த முட்டையை வந்து நம்ம அவிச்ச வச்சு வேக வச்ச முட்டையை வந்து நம்ம எண்ணெயில் கொஞ்சம் பொரித்து எடுத்துக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் எண்ணெயில் வந்து வெட்டி வச்சுக்கோங்க. சுற்றி எல்லாம் கீறிட்டு வைங்க. கீறாமல் போட்டிங்கன்னா அந்த அவிச்ச முட்டை வந்து எண்ணெயிலேருந்தால் வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் முட்டையை வந்து எண்ணெயில் பொரிக்கிறப்ப 4 பக்கமும் கீறிட்டு, கத்தியால் கீறிட்டு பொரிங்க, அதுதான் சேஃப்டி. இப்போ நான் தோசைக்கல்லில் போட்டு அந்த எண்ணெயை வந்து கொஞ்சம் பொரித்து எடுத்துக்கிறேன். பொரித்து எடுத்துகிட்டு சாப்பிட்டா அந்த அவிச்ச முட்டையோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் செய்கிறோம். உண்மையிலேயே வந்து பீஸா டேஸ்ட்டு தான் எனக்கு வந்துச்சு. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி ரொம்ப நல்லா இவ்வளோ சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு அவிச்ச முட்டை இருந்தால் போதும், ரெடிமேடாக டக்கு டக்குன்னு செய்யக்கூடிய பொருள் இது. இப்போ நாம் இந்த முட்டையில் சேர்க்கக்கூடிய வெங்காயத்தையெல்லாம் பச்சை மிளகாலாம் வதக்கி எடுத்துகிட்டு போடுவோம். வெங்காயம், பச்சை மிளகா, மிளகாத்தூள், உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை தழை, இதை வந்து நல்லா ஒரு வதக்கி எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் வந்து பச்சையாக தான் போடுவாங்க வெங்காயத்தெல்லாம். இப்போ நான் வந்து வதக்கிட்டு நான் சேர்த்து செய்கிறேன். ரொம்ப நல்லா உண்மையிலேயே பீஸா மாதிரியே தான் இருந்துச்சு. அந்த பச்சை வாசனை எல்லாம் போய் எண்ணெயில் வந்து நல்லா வாசனை, மசாலா வாசனையாக தூக்கலாக இருந்தது. இப்போ வந்து அது நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்குற மாதிரி வதக்கிக்கோங்க. அந்த வெங்காயம் ஃப்ளேவர், வதங்கின ஃப்ளேவர் அதில் பீஸ் அந்த முட்டையில் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இதில் அவிச்ச முட்டையும் நான் செஞ்சு காமிக்கிற மாதிரி அவ்வளோ நல்லா ஒரு நல்ல டிஷ் இது. சின்ன பிள்ளைங்க நிச்சயம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா வதங்கிட்டு அந்த மிளகாத்தூள், பச்சை மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் வந்து நல்லா வதங்கிடுது. வதங்கினதால இப்போ வந்து இந்த உடச்சி ஊற்றின முட்டையில் போட்டு நல்லா அடிச்சுக்கோங்க முட்டையோட அந்த வெங்காயத்தை.
நல்லா முட்டை பஃப்னு வரும். இப்போ வந்து ஒரு குழியான எண்ணெய் சட்டி வச்சுக்கோங்க. குழிக்கரண்டி இருந்தாலும் ரொம்ப நல்லது. இல்லை எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே இல்லை நம்ம உடச்சி வச்சிருந்த 2 முட்டையில் பாதியை ஊற்றுங்க. ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம அவிச்சு வறுத்து வச்ச அந்த முட்டையை நடுவில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த அடுப்பு வந்து சிம்மில் இருக்கட்டும், முட்டை காந்தாமல் இருக்கும். சிம்மில் இருக்கணும், அந்த சென்டரில் இருக்கணும் அந்த முட்டை, அவிச்ச முட்டை. இப்போ என்னென்னா அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். முட்டை நல்லா வெந்து உப்பிட்டு அந்த நடுவில் சென்டரில் உள்ள முட்டையை வந்து முக்கால்வாசி மூடிடும். அதுக்காக அந்த முட்டை வேகிறதுக்கு டைம் கொடுக்கணும். இப்போ நம்ம அடுப்பு சிம்மில் இருக்கட்டும், இந்த முட்டை வந்து வெந்து வரட்டும். இப்போ சுற்றி எல்லாம் முட்டை வெந்தன பிறகு மீதி வச்சுருக்கிற இந்த சமயத்தில் மீதி வச்சுருக்கிற அந்த அடித்து வச்சிருந்த முட்டையை ஊற்றுங்க. ஊற்றிட்டு சுற்றி எடுத்து விட்டுட்டு நல்லா அடி வெந்த உடனே திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்துட்டு இப்போ திரும்ப காந்தாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா பொன் முருவலாக தான் இருக்குது. நல்லா திருப்பி போட்டேன். ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இது பீஸா மாதிரியே இருக்குது. அதாவது முட்டை ஆம்லெட்டில் உள்ளே அவிச்ச முட்டையும் வச்சு கட் பண்ணி சேர்த்து சாப்பிட்றப்ப உண்மையிலேயே டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குது. இப்போ எடுத்தாச்சு. இது 2 நிமிஷத்தில் செஞ்சக்கூடிய வேலை தான் இது. அற்புதமான எக் பீஸா நம்ம செஞ்சுட்டோம். இவ்வளோ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.